அதே போல மூத்தவர்களிடம் மனம் விட்டு பேச பழக்குங்கள் குழந்தைகளை. சாத்தியமா? மூத்தவர்கள்ட்ட அந்த புள்ளைய பேச விடுறதே இல்லை. பாப்பான்னு அப்படியே தள்ளி விடுறாங்க, பேசிட்டு விளங்குது இல்லைன்ற. சரியா? அந்த வாயை மூடி ஒரே தள்ளு. அதே போல யார பெரியப்பா சாச்சாண்டி யார் வந்தாங்கன்னு வைங்களேன், அவரும் பேச விடுறது இல்லை. ஏதாவது ஒன்று ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடந்துட்டு ஒன்னே ஒரு பாடத்துல ஃபெயில் ஆயிட்டான்னு வைங்களேன், அவன் வாழ்க்கையில ஃபெயில். அதோட யார்கிட்ட சொல்றது அப்படின்ற மனம் துறக்கிறதுக்கு வழி இல்லை. இந்த குடும்பத்துல யார்கிட்ட ஓப்பனா பேசலாம்னு ஒரு எல்லை என்ன செய்ய ஏற்படுத்துங்க. நல்லதோ கெட்டதோ, தவறு செஞ்சா முதல்ல ஓடி வரணும் இந்த குடும்பத்துக்கு தான், வெளியே இல்ல. என்கிட்ட வந்து ஆளோணும், எங்கள்கிட்ட வந்து ஆளோணும். அப்ப அதை அப்படி அலோன் பண்ண என்ன சொல்லு, சில தந்தை மாதிரி இருக்கிறான், நான் என் பிள்ளையோட ஃப்ரெண்டா தான் நடக்குது, ஓப்பனா தான் நடக்குது அப்படின்றது. அப்படித்தானேடான்றது. இது இதான் வந்து ஓப்பனா நடக்கிறது. அவன்கிட்ட கேட்கிற அப்படித்தானே பாருங்க, பாருங்க, ஃபுல்லா ஓப்பனா தான் நடக்குது. எதை விசாரிச்சாலும் ரிப்போர்ட் எடுத்தாலும் என்ன மார்க்ஸ் எடுத்துக்கிறாய், 15, உனக்கு செய்யறது வேலை அப்படின்னா இப்படி ஓப்பனா தான் நடக்குது. இது ஓப்பனா நடக்கிறதல்ல, அடிமையா அவனை அடிமையா நடத்திக்கிண்டு அவனை ஓப்பனா நடக்கிறது மாதிரியே சொல்றது. இவருக்கு ஒரு இடத்துக்கு போகணுமா இருக்கும், இன்னொரு இடத்துக்கு போற ஆசை அவனுக்கு ஆகிக்கும். உனக்கு எந்த முடிவு பிடிக்குது? அப்பாக்கு அங்க போறதை பிடிக்குது, உனக்கு அங்க போறதா பிடிக்குது. எதை முடிவு எடுப்பான் அப்படின்னு எப்படி முடிவு எடுப்பான்? நீ சொல்ற இஷ்டம் சொல்ற இங்கதான் போகணும். அப்ப அவன் முடிவு எடுக்க மாட்டான். அவன் முடிவு பாத்தீங்களா, அவன் அப்பாட சொல்ல மீற மாட்டான். இதெல்லாம் முடிவில்லை, இதெல்லாம் நடிப்பு. வேணாயிட்டா ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தா அது பாதிப்பா இருந்தாலும் விட்டுருப்பேன். அதான் முடிவெடுக்க பழக்கிறது அப்படின்றது.